வெளிநாடுகளுக்கெல்லாம் போற போது அங்க இருக்கக்கூடிய மேடையில் பேசிட்டு இரவு நண்பர்களோடு விருந்து சாப்பிடுவேன். அப்ப அங்க இருக்கக்கூடிய நம்ம அமெரிக்கால நம் தமிழ் பெண்கள் அவங்களோட பேட்டி மாதிரி எடுத்தாங்க, பேசிட்டு இருந்தோம். நான் அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா அப்படின்னு. ஒரு கவலையும் இல்லை, ஒரே ஒரு வருத்தம் இருக்கு. இங்கே பிறந்த இந்த தலைமுறை பிள்ளைக அப்பா அம்மா தாத்தா பாட்டி இன்னும் பேச மாட்டேங்குது. அதனால நாங்கெல்லாம் என்ன செய்யறோம் தெரியுங்களா? நல்லா கவனிங்க. இங்க தமிழ் படிக்காத அவங்க எல்லாரும் தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லி தர்றாங்க. பரதம், நாட்டியம், திருப்பாவை, திருவெம்பாவை அத்தனையும் சொல்லி தர்றாங்க. இந்தா இது மார்கழி மாசம். இன்னைக்கு மார்கழி மாசத்துடைய 8ஆம் நாள். இந்த திருப்பாவையா சொல்லி தர்றாங்க. அழகா பேசுறாங்க பிள்ளைகள், பாடுறாங்க. சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னாங்க, ஏன் தெரியுமா நாங்க பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லி தர்றோம், நம்ம மொழி அழிஞ்சு போனா நம்ம இனம் அழிஞ்சு போகும்யா, அதனால மொழியை அழிய விடக்கூடாதுங்கிற நம்பிக்கையில நாங்க அயல் நாட்டுல இருந்தாலும் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லி தர்றோம். எங்க? அமெரிக்காவில். அப்படியே நம்ம ஊருக்கு வாங்க. என் கண்ணு முன்னாடியே ஒரு அம்மா பிள்ளையை போட்டு அடிக்குது. லட்ச ரூபா கொடுத்து இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுருக்கேன். வெக்கம் இல்லாம பெத்ததாய அம்மா நான் கூப்பிடுறேன். எப்படி கூப்பிடணுமா? மம்மியெல்லாம் கிடையாது, மம். அப்பாவா டேடியும் கிடையாது, டேட். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு பிள்ளை மம் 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 தெரிஞ்சு அப்படியே பேச முடியாத பிள்ளையா கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன மம்னே. நாங்கள் எங்கள் மம்மியே மம் அப்படிதான் கூப்பிடுவோம். உங்க பெரியம்மாவை எப்படி கூப்பிடுவேன்னு கேட்டேன், மேக்சிமம் அப்படின்னு. சின்னம்மாவை மினிமம். நல்ல குடும்பம் இப்படித்தான் இருக்குமா? சரி, இது விடுங்க, இவங்களெல்லாம் விட்டுருங்க. நான் தமிழ் படித்தவனால நிறைய திருமணங்கள் பண்ணி வைப்பேன். தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணி முடிப்பேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. 2 மாலை, பொண்ணு மாப்பிள்ளை வீடு, நான், தாய் மாமன்கள் எல்லாரையும் வரவழைச்சு தேவார திருவாச பதியங்களை சொல்லி அன்பும் மரணம் உடைத்தாய் நல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லி முடிச்சு அவங்கள்ட்ட ஒரு உறுதிமொழியை கொடுத்து அவங்கள படிக்க சொல்லுவோம், திருமாங்கல்யத்தை கட்ட சொல்லுவோம். முடிஞ்சு போச்சு கல்யாணம். எல்லாருக்கும் புரியும், அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம் என்ன தெரியுங்களா? இப்ப 2 மாசத்துக்கு முதல்ல கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. நான் தான் கல்யாணம் நடத்தி வைக்கணும். பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் அமெரிக்கால வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுக்காரவங்க தான். நான் ஒபாமா மகளுக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன், தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான். சரி, ரெடி ஆயிடுச்சு, மாலையெல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப இந்த உறுதிமொழி பத்திரம் இருக்கு பாருங்க, இதை பொண்ணு கையிலையும் மாப்பிள்ளை கையிலையும் கொடுத்தேன், வாசிங்க அப்படின்னு. 2 பேரும் சிரிக்கிறாங்க. அப்புறம் என்னைய பார்த்து சிரிச்சாங்க, நானும் அவங்கள பார்த்து சிரிச்சேன். எதுக்கு சிரிச்சோம்னே தெரியல. என்னன்னு கேட்டேன். மாப்பிள்ளை சொல்றாரு, எங்க 2 பேருக்கும் தமிழ் படிக்க தெரியாது, இப்ப என்ன பண்றது, கல்யாணத்தை தள்ளி வைக்க முடியாது. அப்புறம் மாப்பிள்ளை ஒரு யோசனை சொன்னார், நீங்க உறுதிமொழியை படிங்க, நான் திருப்பி படிக்கிறேன். நான் தான் படித்தேன். மணமகனாகிய நான் இந்த மணமகளை, இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு, அந்த பொண்ணு ஒத்துக்கிருச்சா அப்படின்னாரு. ஏன் நான் ஊர் ஊரா போய் கல்யாணமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நினைச்சு பாருங்க. இது சிரிப்பதற்காக இருக்கட்டும், நம்ம மொழியை படிக்க தெரியாம இருக்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். உலகத்திலேயே எது சிறந்த மொழின்னு யார் சொன்னா தெரியுமா? எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி, எட்டயபுரத்தில் பிறந்ததால் தமிழ் தெரியும், பாளையங்கோட்டையில் படிச்சதுனால இங்கிலீஷ் தெரியும், காசியில 4 வருஷம் இருந்ததுனால ஹிந்தியும் சம்ஸ்கிருதமும் தெரியும், பாண்டிச்சேரியில் 10 வருஷம் இருந்ததுனால பிரெஞ்சு மொழி தெரியும், மலையாளம், கன்னடம், தெலுங்கு 11 மொழி தெரிந்த பாரதி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொன்னா 11 மொழி தெரிஞ்ச அவர் சொன்னாரு. பார்த்துக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோங்கிறதுக்கான விஷயம் என்னன்னா, நமக்குள்ள அதனுடைய தன்மை நமக்கு வந்து தெரியணுங்க. மொழி மீது நமக்கு இத்தனை அன்பு இருக்கணும். மகாபாரத கதையில உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. இந்த பாட்டை அடிக்கடி கேட்டிருப்பீங்க. கர்ணா அடிபட்டு கிடக்கிறான். அப்படி அடிபட்டு கிடந்தப்ப எத்தனையோ அம்பு விட்டு பார்த்த அர்ஜுனன் அவன் சாகல. ஏன் சாகல? அவனுடைய தர்மம் அவனை தலை காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார். நல்லா கவனிங்க, எல்லா உயிரையும் காப்பாற்ற வேண்டிய கிருஷ்ண பரமாத்மா ஒரு உயிரை வாங்குறதுக்காக போறாரு.
அப்படியே போறாரு. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா, உன்பழி ஏற்றேனடா. என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனுக்கு மாதா பிதா குரு தெய்வம் 4 பேர் தான் அவனை முன்னுக்கு வரணுன்ற முடியும். இந்த 4 பேராலையும் கைவிடப்பட்ட ஒரே மனுஷன் யாரு தெரியுமா? கர்ணன். பெத்தோன்னே தூக்கி போட்டா குந்தி. சூரிய பகவான் அப்பா கவனிக்கவே இல்லை. வாத்தியாரு பரசுராமர் என்ன பண்ணாரு? படிச்ச பாடமெல்லாம் மறந்து போகும்ட்டாரு. கடைசியில கடவுளே வர்றாருங்க. எதுக்கு? அவரை காப்பாத்தவல்ல, உன் புண்ணியத்தை வாங்கிக்கிறேன்னு வர்றாரு. வந்தாரு. வந்தவர் அந்தன வடிவத்துல வந்தாரு. வந்துட்டு, கர்ணா உங்ககிட்ட கொடை கேட்டு வந்தேன் அப்படின்னார். நல்லா கவனிங்க, போர்க்களத்துல அடிபட்டு கிடக்கிறவன்ட்டு கொடை கேட்க முடியுமா? உடனே அப்ப அவன் பார்த்துட்டு, சரி தர்றேன், என்ன வேணும்? நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் எனக்கு தரணும். சிரிச்சாங்க கர்ணன். நான் தரத்தக்கதை கேட்டவை, என்னால இப்ப தர முடியாத கேட்டேன். ஒரு புளியோதரை கேட்டிருந்தேன் நல்லா கொடுக்க முடியுமா? குலோப்ஜான் கேட்டிருந்தேன்னு நான் எங்க போய் வாங்குவேன்? சரி நான் தர்றேன். எப்படி தரணும்? இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் பத்திரம் பதியம் பண்ற மாதிரி அந்த காலத்துல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், இதை வச்சுக்கிட்டு தான் ஆதாரமா வச்சு பண்ணுவோம். அப்படி என்ன பண்ணு, உன் உடம்புல ஓடுற ரத்தத்தை வச்சு என் கையில உன் புண்ணியத்தெல்லாம் ஊத்து. அதே போல அந்த அம்பை புடுங்கி நான் செய்த புண்ணிய அத்தனையும் இதுல வந்து சேருமாறு உனக்கு தருகிறேன். இதை நான் வகுப்புல பாடம் நடத்துறேங்க. ஒரு பையன் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டான், மறக்கவே முடியாது எனக்கு. என்ன கேட்டான் தெரியுமா? அவன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுத்துட்டான்ல, இப்போ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கான்ல, இப்ப கொடுத்தது இது வரைக்கும் செஞ்சது சரியா போச்சு, இப்போ ஒரு புண்ணியம் பண்ணிட்டானே, அப்ப கணக்குல ஏறுமே. அதுக்கு தான் இலக்கண ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, செய் புண்ணியம் அப்படின்னாங்க. செய் புண்ணியம் என்ன தெரியுங்களா? வினை தொகைன்னு பேரு. செய்த, செய்கின்ற, செய்ய போகிற 3 காலத்துக்கும் பொருந்தும். அதனால அதுல ஒற்று போடக்கூடாது. ஒற்றுன்னு என்ன தெரியுமா? புள்ளி வச்சு எழுத்து வராது. உதாரணமா கல்யாண பத்திரிகை அடிக்கிறப்ப திருவளர் செல்வன் அடிக்கணுமா, திருவளர் செல்வன் அடிக்கணுமா? ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட. திருவளர் செல்வன் வரணுமா, இச்சு வருமா வராதா? வராது. ரொம்ப நன்றியா, சொன்னவர் எந்திரிங்களேன், நான் மகிழ்ச்சியா பார்த்துக்கிறேன். வாழ்த்துக்கள். ஒரு கைதட்டி கொடுங்க. உண்மையா கரெக்டா சொல்லிட்டாரு. திருவளர் ஏன் வராது தெரியுங்களா? வளர்கின்ற, வளரப்போகிற, வளர்ந்து கொண்டிருக்கின்ற. இப்ப ஊறுகாய்ன்னு போடுங்க, இக்கு போடுவீங்களா? அது வினைத்தொகை. ஊறுகாய் போடுவீங்களா? ஆனா எனக்கு ஒரு அனுபவம் கேட்டுக்குங்க. என் நண்பர் இப்படி ஒரு பத்திரிக்கை கொண்டு வந்தாரு. அதுல திருவளர் செல்வன் அடிச்சிருந்தாரு. நான் வாங்கி அடிச்சு கொடுத்தேன். அப்படி போடக்கூடாதியா அப்படின்னு என்னை பிரஸ்ஸு கூட்டு போயிட்டார் பத்திரிகை ஆபீஸ்க்கு. அவர்கிட்ட போய் சொன்னாரு, ஐயா இச்சு போடக்கூடாதுங்கிறாரு.
அவர் உடனே ஒரு ஃபைல் எடுத்து என்கிட்ட போட்டார். 40 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், என்னைய தப்பு சொல்லக்கூடாது. நான் அப்புறம் திருத்தி கொடுத்தேன். உங்களுக்கு தெரியாதுன்ட்டார். நான் MA MPhil PhD, பிரயோஜனம் இல்லை, சரி விடு அப்படின்ட்டேன். ஏன் சொன்னேன் தெரியுமா? கல்யாணத்தில் இச்சு இருந்தா பரவாயில்லைன்னு நான் நினைச்சேன். இது பல பேருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இப்ப அவன் செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? செய்த, செய்ய போகிற அத்தனை புண்ணியமும் அப்படி தார வார்த்தை கொடுத்தாங்க. இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அப்படி கொடுத்த உடனே இந்த உருவம் மாறி கிருஷ்ண பரமாத்மா மகாவிஷ்ணுவாக அவனுக்கு காட்சி கொடுத்தாருங்க. அப்ப அவன் பார்த்தான், ஒரு வார்த்தை சொன்னா, இந்த காட்சியை பார்க்கறதுக்கு சில பேர் செத்து வைகுண்டம் போறான், சில பேர் காட்டுல போய் உட்கார்ந்து தவம் பண்றான், சில பேர் நெருப்புல நிக்கிறான். ஆனா நான் ஒண்ணுமே செய்யாம உன்னை பார்த்துட்டேன். ஒண்ணுமே செய்யாம இல்ல, அவன் வாழ்நாள்லாம் செஞ்ச தர்மம் அவனை பார்க்க வச்சது. இப்ப கிருஷ்ண பரமாத்மா ஒரு கேள்வி கேட்டாருங்க, கர்ணா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டார். நல்லா கவனிங்க, வாங்க வந்தவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அவன் சொன்னாங்க, இன்னைக்கு இல்லை, இச்சைக்கும் ஏழேல் பிறவிக்கு முந்தனோடு உற்றோமே யாமும் உமக்கே யாம் ஆட்செய்வோம் மற்ற எம் காமங்கள் மாற்றேல ரொம்பாவாய் ஆண்டாள் சொல்வது போல அவன் சொன்னா, இந்த பிறவியில் மட்டுமில்ல, நான் எந்த பிறவி எடுத்தாலும் இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருள் வேண்டும். யாராவது இல்லைன்னு வந்தா நான் இல்லைன்னு சொல்லாத இதயத்தை எனக்கு கொடு. பெரிய பெரிய பணக்காரர் சேர் போட்டு உட்கார்ந்து இருந்தாருங்க. அந்த பக்கமா ஒரு பிச்சைக்காரன் போனான். ஐயா கொஞ்சம் சோறு போடுங்க. இல்ல. ஒரு வேட்டி கொடுங்க. கிடையாது. ஒரு ரூபா இருக்குமா? இல்ல. அப்ப வாங்கிய பிச்சை எடுப்போம் அப்படின்னு இருக்கான். நான் கேட்கிற எதுவுமே உன்கிட்ட கிடையாது, நீ ஏன் சேர் போட்டு உட்கார்ந்துருக்க? அவன் சொன்னா, நான் எத்தனை பிறவி எடுத்து இல்லைன்னு வருவோருக்கு இல்லைன்னு சொல்லாத பொருளை தலை கேட்கலங்க, இல்லைன்னு சொல்லாத இதயத்தை கொடுன்னா அத்தனையும் தருவண்டான்னு சொல்லிட்டு அவனை அப்படி அணைச்சிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டாருங்க. இப்ப நான் கதையை முடிக்க போறேன், ஒரு கேள்வியோட முடிக்க போறேன். வரம் கொடுக்கறதுக்காக ஒன்றும் கிருஷ்ண பரமாத்மா வரல, அவன்கிட்ட புண்ணியத்தை வாங்க வந்தாரு. புண்ணியத்தை வாங்கிட்டாரு. வாங்கினவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. ஏன் கேட்டாரு? வந்தா வந்த வேலை முடிஞ்சில்ல, போக வேண்டியதானே. ஏன் கேள்வி கேட்டார் தெரியுமா?
வாழ்நாளெல்லாம் கொடுத்து கொடுத்து செவந்து கையவுடைய அந்த கர்ணர் இருக்கான் இல்லையா, அவனுடைய ரத்தம் இவர் கையில பட்ட உடனே இவருக்கு ஏதாவது கொடுக்கணும் போல ஆசையா இருந்ததாங்க. நானும் ஏதாவது கொடுத்தா என்ன? கடவுளையே கொடுக்க வைத்தவன் யார் என்று கேட்டால் கர்ணன் என்று சொன்னால், அப்படியான கொடையை ரோட்டரி சங்கம் ஏழைகளுக்கு தருகிறது, இல்லாதவர்களுக்கு தருகிறது, கல்லாதவர்களுக்கு தருகிறது. அதான் உண்மை. ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். திடீர்னு சொன்னார், இந்த பாட்டை பாடுனா நல்லா இருக்கும்னார். ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டான், ஐயா உங்களுக்கு பாட தெரியுமா? அப்படித்தானே கேட்கணும். அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ஐயா நான் உங்களை பாடையில பார்க்கணும் ஐயா அப்படின்னா. புரியுதா? நான் உங்களை பாடையில பார்க்கணும் ஐயா. இன்னொருத்த எந்திரிச்சான், எப்ப பார்க்கலாம் ஐயா அப்படின்னா. நான் வார வாரமா போவார் அவரு. ஒரே சொல்லுதானே, ரெண்டு பொருள் தருதா? என்ன ஆச்சரியமா இருக்கு பாருங்க. சினிமா அது மட்டும் இல்லை, நிமிர்ந்து நில்லுன்னு ஒரு படத்தில் நடித்தேன். அதில் don't worry B ஹாப்பின்னு ஒரு பாட்டு, கிட்டார் வாசிச்சுட்டு பாடணும். கிட்டாரை தூக்கவே தெரியல எனக்கு. அது எப்படி வாசிப்பீங்க? ஒரு கயரெல்லாம் போட்டு கட்டி என்னை வாசிக்க விட்டாங்க. அந்த படம் பார்த்துட்டு ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு, கிட்டார் சூப்பராக வாசிங்க. நான் அவரை கூப்பிட்டேன், இங்க வா, நான் 16 புஸ்தகம் எழுதுனேன்ல, நீ ஒன்னையாவது வாச்சியா? இல்லை. சினிமா வேற, தொலைக்காட்சி வேற, பயணங்கள் வேற. உலகம் வேகமாக போயிட்டு இருக்குங்க. நமக்கு குறைவான நாட்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத்து தெரியாது. தெரியக்கூடாது. அது தெரிஞ்சா சந்தோஷமா இருக்க மாட்டோம். அதுல சில பேர் சந்தோஷமா இருப்பாங்க. எப்படி தெரியுமா? நானாவது டிசம்பர், அவன் பிப்ரவரி. அப்புறம் சில பேர் மாடியில் ஏறி தேதி சொல்லுவான், இந்த நவம்பர் 6 போறான் பாரு, இந்த அக்டோபர் 8. சில பேர் நேரம் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவான், இன்னைக்கு உங்க டேட் அப்படிமா. இந்த குறைவான நாட்களுக்குள்ள எவ்வளவு நல்லது செய்யணுமோ செய்யணுங்க. அதான் உண்மையும் கூட. இப்போ ஜப்பான் போயிட்டு வந்தேன், ரஷ்யா போயிட்டு வந்தேன், ஆஸ்திரேலியா போனேன், இந்தோனேஷியா போனேன், உலகமெல்லாம் போனேன். போகிற போது என்ன நினைப்பேன் தெரியுமா? போன 23ஆம் தேதி நேரம் அமெரிக்காவில் ஹியூஸ்டனில் அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இங்கே இருக்கேன். தமிழ் எனக்கு இந்த வாழ்க்கையை தந்தது. நான் நம்பினேன், தமிழ் என்னை உயர்த்தும் நான் நம்பினேன், தந்தது. நாம நம்பணும், இது கட்டாயம் நம்மளை சேர்க்கும்.
ஜப்பான்லையும் ரஷ்யாவில் என்ன பார்த்தேன் தெரியுங்களா? ஒரு புல்லட் ட்ரெயினுங்க. நான் புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வந்தேன்னு சொன்ன உடனே நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் சொன்னார், நானும் தான் தினம் புல்லட் ட்ரெயினில் போகிறேன்னாரு. எப்படி இன்னும் இந்தியாவுக்கே வரலையே அப்படின்னு, இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னு. டெய்லி புல்லட்டில் போய் ட்ரெயினில் போவாராம். அதான் புல்லட் ட்ரெயினா. அது என்ன தெரியுங்களா? இந்த ஒரு செய்தியோடு முடிச்சிடுறேன், நேரம் ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அங்கே ரயில் டைம் எப்படி எழுதி போடுறாங்க தெரியுங்களா? 7 மணி 10 நிமிடம் 11 நொடி செகண்ட்ஸ். சொல்லி முடிச்ச உடனே 11வது செகண்ட்ல வண்டி வந்து நிற்கிது. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி, எதுவும் நேரம் மாறுறதில்லை. நான் ஏறி உட்கார்ந்தேன். 300 கிலோமீட்டர் வேகம் ஒரு மணி நேரத்துக்கு 300 கிலோமீட்டர். இப்போ ஏறினா ஒரு 3 மணி நேரத்தில் நம்ம கரூர் போயிடலாம், நம்ம பைக் ரோடு. ஆனால் ஒரு மணி நேரத்தில் 300 கிலோமீட்டரை அதில் அடைய முடியும். நான் இப்போ என் கூட வந்தவர்கிட்ட கேட்டேன், எப்படி நம்ம ஊர்களை கண்டுபிடிச்சி இறங்கிறது? அவர் சொன்னார், கவலையப்படாதீங்க, அந்த டிக்கெட்லேயே போட்டிருக்கோம், அதுலேயே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சேலத்தில் ஏறுறீங்க 8 மணிக்கு, 8:40 தர்மபுரினா இறங்குனா தர்மபுரி இருக்கணும். 9:20 கிருஷ்ணகிரினா கிருஷ்ணகிரி இருக்கணும். 10 மணி ஒசூர் அப்படின்னா 10 மணி ஒசூர் இருக்கணும். 11 மணி என்ன இந்த டிராபிக்கு தாண்டி வரணும். 11 மணி பெங்களூர்னா நீங்க இறங்குனா பெங்களூர் இருக்கும். அதே மாதிரி இருந்துச்சுங்க. அந்த டிக்கெட்ல போட்டிருக்க ஊர்ல இறங்குனா, அந்த டயப்படி இறங்குனா அந்த ஊர் இருக்கு. நான் ஒரு நாள் மெட்ராஸ்ல ஏறி மெட்ராஸ்லயே இறங்கினேன். வண்டி ஏன் கிளம்பலன்னே தெரியல. எங்க இருக்கோம்? நான் குறைய சொல்ல, நம்ம நாட்டை முன்னுக்கு வரணும். ஒருத்தர் இன்னொருத்தர் கேட்டா, உலகத்திலேயே மெதுவா போற ரயில் எங்க இருக்குன்னா, கவலையே படாத, கோயம்புத்தூர்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு பேசஞ்சர் போகும். அது இப்ப சமீபத்தில் விட்டுட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. அந்த பேசஞ்சர் தான் உலகத்திலேயே மெதுவா போறதுன்னு இருக்கான். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏறி போன்ட்டான். அவன் மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஏறி போயிருக்கான். பரமக்குடி வரைக்கும் ரயில் ஒழுங்காத்தான் போயிருக்கு. பரமக்குடியை தாண்டவும் நடு ரயில்வே லைன்ல ரயில் நின்று போச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு எருமாடு படுத்திருந்துருக்கு. எல்லாரும் இறங்கி விரட்டியிருக்காங்க. கொஞ்ச தூரம் போனா திரும்ப ரயில் நின்று போச்சு, திரும்ப விரட்டியிருக்காங்க. இப்படியா 5 தடவை விரட்டினோடனே இந்த ஆள் பக்கத்தாள்கிட்ட கேட்டான், இந்த பக்கம் எருவு மாடுகள் அதிகமானு கேட்டான். அவன் சொன்னா, அப்படி சொல்லாத, ஒரே எருமாடு தான்.
ரயில முந்தி முந்தி போய் படுத்துக்கிறது அப்படின்னா எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. நம்ம எங்க மாறி வர வேண்டியிருக்கு. வேகம் நினைவு வச்சுக்கோங்க, விரைவு. இந்த இந்த இதை நடத்துறதுக்கு எவ்வளோ நாள் திட்டமிட்டீங்கன்னு ஐயாட்ட கேட்டேன். ஒரு ஆண்டு திட்டம், ஆண்டு திட்டம் தாங்க. இந்த அரங்கம் கிடைக்குமா, இந்த உணவு கிடைக்குமா? ஒரு பட்டியல் அனுப்பியிருந்தாங்க. நான் வர வேண்டிய கார் என்ன, அதனுடைய என்னென்ன, என்னை வரவேற்க வேண்டியவருடைய பேர் என்ன, வெங்கடேசன் பேர் என்ன, அத்தனையும் இம்மியும் மாறாமல் சஞ்சீவராஜன் காலையில் என்ன வரவேற்கிறாரு. வரப்ப சொல்றாரு, ஐயா இந்த திட்டம் எங்க மனசுக்குள்ளேயே இருக்கணும், கையில காயத்தை வச்சுட்டு ஓட முடியாது, நாங்க திட்டமிட்டால் தான் செயல்படுவோம். ஒன்னு சொல்லி முடிச்சிடுறேங்க. என்ன தெரியுங்களா, பொள்ளாச்சியில ஒரு ஜமீன்தார் இருந்தார். ஆம்பளை பிள்ளை இல்லை, முருகனுக்கு வேண்டிக்கிட்டார். ஆம்பளை பிள்ளை பிறந்தா 10,000 வாழைப்பழம் பஞ்சாமிரதத்துக்கு கொடுக்குறேன்னார். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்தது. வண்டிக்காரனை கூப்பிட்டார், 10,000 வாழைப்பழத்தை ஏற்றி விட்டார். போய் பழனி பஞ்சாமிரதத்துக்கு கொடுத்துட்டு வா. அவன் போயிட்டே இருந்தான். நெய்க்காரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும் பழனிக்கு முன்னாடி. அந்த நெய்க்காரப்பட்டிக்கிட்ட போய் நின்று டீ குடிச்சிருக்கான். அப்போ ஒரு பெம்பளை வந்து கையில் பிள்ளையோட, ஐயா பசிக்குது, காசு இருந்தால் கொடுங்கன்னா. என்கிட்ட காசு இல்லைம்மா, நான் வண்டிக்காரம்மா, இந்த இப்படி பழம் ஏற்றிட்டு போறீங்களே, ஒரு 3 பழங்கள் கொடுக்கப்படாதா அப்படின்னு கேட்டா. சரி இந்தா உனக்கு 2, உன் பிள்ளைக்கு 1 பழத்தை பிச்சு கொடுத்தான். வண்டி போயிடுச்சு. போய் பழனியில் கொடுத்துட்டான் பழத்தை, பில்லு போட்டு வாங்கிட்டான். ஜமீன்தார்ட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். அவர் அன்னைக்கு நிம்மதியை படுத்துங்கனாருங்க. ராத்திரி 3 மணிக்கு ஒரு கணம், ட்ரீம், தமிழில் சொல்கிறதுனா அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த கனவுல முருகன் வந்து, எப்பா நீ கொடுத்து விட்ட 3 பழம் எனக்கு கிடைச்சது அப்படின்னாராம். படக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்தாராம் ஜமீன்தார். அட பாவி, 10,000 பழத்தை கொடுத்து விட அம்பட்டி வித்துவிட்டு வெறும் 3 பழத்தையாக கொண்டு போய் கொடுத்துருக்கான், அவனை கூட்டுவாங்கடா. விடிய காலம் 4 மணிக்கு அவனை எழுப்பி புளிய மரத்தில் கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் கேட்டான், என்னை எதுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறா அப்படின்னா. ஜமீன்தார் வந்தார். ஏண்டா 10,000 பழத்தை என்ன பண்ண? சாமி அங்கே கொடுத்துட்டேன். உண்மையை சொல்லி என்ன பண்ண? 10,000 பழத்தை கொடுத்துட்டேன், அதுக்கு என்ன ஆதாரம்? பில்லு கொண்டு வந்து கொடுத்தேன். இல்லை நீ ஏமாத்திருக்க, 3 பழம் தான் முருகனுக்கு போயிருக்கு. இப்போ இவன் ஒரு 3 பழம்னு ஒன்று முழிச்சுக்கிட்டாங்க. சாமி அவுத்து விட்டுக்கு உண்மையை சொல்கிறேன் அப்படின்னா அவுத்து விட்டாங்க. இப்போ சொல்கிற உண்மையை என்னடா செஞ்ச? சாமி போகிற வழியில் ஒரு ஏழை பொம்பளை பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு பசின்னு கேட்டா இந்த முருகனுக்கு கொடுக்க வேண்டிய பழத்தில் 3 பழத்தை பிச்சு கொடுத்தேன், அதுதான் நான் செஞ்ச தப்புன்னா. ஜமீன்தார் கையில் இருக்க குச்சியை கீழே போட்டு அவனை தொட்டு கும்பிட்டாருங்க. டே, அந்த 3 பழம் தான்டா முருகனுக்கு போச்சு. ஏழைக்கு தருகின்ற ஒரு பொருள்தான் இறைவனை சென்றடையும். நடமாட கோயில் நம்பர் கொன்றியின் அது படமாட கோயில் பரமர்க்காகும் என்று சொன்னால், அப்படியான செய்தியை நாம் செய்வதற்கான வாய்ப்பு ரோட்டரி சங்கங்கள் தருகின்றன. மகிழ்ச்சியாக கொடுக்கணும். நாம் ஒரு செயலை செய்கிற போது கோவப்பட்டோ வருத்தப்பட்டோ என் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு சொல்லியோ கொடுக்கக்கூடாதுங்க. மகிழ்ச்சியோடு அள்ளித்தரணும். ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கள் மானுடரை வைத்திலக்கும் வன்கணவர் என்ன அர்த்தம்னா, கொடுக்கிறப்ப இன்பம்ங்க, அதை வாங்குறான் இல்லையா, அவன் முகம் மகிழ்ச்சி அடையிறத பார்க்குறப்போ ஒரு இன்பம். அதனால இந்த பணத்தை மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய மக்களுக்கு தரணும்னு சொன்னாங்க. படிப்பதில் மகிழ்ச்சி, உழைப்பதில் மகிழ்ச்சி, கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அந்த மகிழ்ச்சியை நாம் ரோட்டரி சங்கங்கள் மூலமாக சாதித்து காட்டுவோம். உலக போர்களை நிப்பாட்டக்கூடிய நிறுத்தக்கூடிய வல்லமை உடைய ரோட்டரி சங்கங்கள் உலகத்தை ஒரு நாளைக்கு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. அத்தனை நண்பர்களுக்கும் பாராட்டு. நன்றி, வணக்கம்.